ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோட ஹவுஸ் ஒய்ஃப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி காலையில் மதியம் என்ன ரெசிபி பண்ணேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பால் கஞ்சி தான் வச்சேன். இது ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, பூடு, சீரகம், உப்பு இப்போவே போட வேண்டாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் வந்த பிறகு அதுக்கப்புறம் உப்பு போட்டு காய்ச்சின பாலை அதில் ஊற்றி எடுத்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி சாப்பிட்டா வயிற்றுக்கு வந்து நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது அச்சு வெல்லம் கருப்பட்டி வச்சு சாப்பிட்லாம். நான் ஊறுகாய் வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்படியே பழகியாச்சு. மதியானம் மட்டன் குழம்பு தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எக்ஸாம், பிள்ளைங்களையும் கவனிச்சுட்டு குழம்பு வச்சாச்சு. மணி 2 மணி ஆக போது நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுக்கு தொட்டுக்க காய் ஒன்று வச்சுருக்கேன், அதை வீடியோவில் காமிக்கலை. கத்திரிக்காவும் சிறுபருப்பும் போட்டு கூட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான லஞ்சு தான் இன்றைக்கி. மட்டன் குழம்பு, கத்திரிக்காவும் சிறுபருப்பும் போட்டு கூட்டு, மாம்பழம், பப்புளிப்பழம், தயிர் எல்லாம் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோ போட்டது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.